Hi South F D F S viewers, Suriya இப்போ தானா சேர்ந்த கூட்டம் என்கிற படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த படத்துல சூர்யாவுக்கு ஜோடியா முதல் முறையா கீர்த்தி சுரேஷ் நடிக்கிறாங்க. அனிருத் இசையமைக்கிற இந்த படத்தை விக்னேஷ் சிவன் கதை எழுதி இயக்குறாரு. மேலும் இந்த படம் இந்த வருட தீபாவளிக்கு இல்லைன்னா இந்த வருடத்துடைய செப்டம்பர் மாத இறுதியில வெளிவரும் அப்படின்னு படக்குழு அறிவிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு அப்புறமா சூர்யா செல்வராகவன் இயக்கத்துல தன்னுடைய முப்பத்தி ஆறாவது படத்துல நடிக்க இருக்காரு. இந்த படத்தை ஜோக்கர் படத்தை தயாரித்த எஸ் ஆர் பிரபு மிக பிரம்மாண்ட பொருள் செலவுல தயாரிக்க இருக்காரு. இந்நிலையில அஜித்தை வைத்து விவேகம் படத்தை இயக்கிய சிறுத்தை சிவா ஸ்டூடியோ கிரீன் நிறுவனத்திற்காக ஒரு கதை சொல்லியிருக்காரா. பொதுவா ஸ்டூடியோ கிரீன் தயாரிக்கிற படங்கள்ல சூர்யாவோ இல்ல அவருடைய தம்பியான கார்த்திக்கும் தான் நடிப்பாங்க. ஆனா கார்த்தி பல படங்கள்ல கமிட் ஆனதுனால இந்த படத்துல, அதாவது சிறுத்தை சிவா ஸ்டூடியோ கிரீன் நிறுவனத்திற்காக சொல்லிய கதையில சூர்யா நடிக்க விருப்பம் தெரிவித்துள்ளதாக கூறப்படுது. இது மட்டும் இல்லாம இந்த படம் ஒரு பக்காவான ஆக்ஷன் த்ரில்லரா உருவாக இருக்குதான். இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற தமிழ் சினிமா நியூஸ்களை அறிவதற்கு எங்களது சவுத் டிஃபென்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.